எல்லாருக்கும் ஒரு குறை இருக்கும். இந்த நாட்டு பிரதமருக்கே ஒரு குறை இருக்கும், முதலமைச்சருக்கும் ஒரு குறை இருக்கும். அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு ஒரு கவலை. பயம் மூன்று விதமானது. முடிஞ்சு போனதை பத்தி நினைச்சு பயப்படுறது, இப்ப என்ன நடக்க போகுதோ, மத்தியானம் சாப்பாடு கிடைக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சு பயப்படுறது, அடுத்த மாசம் நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சு பயப்படுறது. எல்லா பயத்தை விட மரண பயம் மிக மிக முக்கியமானது. ஏதாவது நமக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா இந்த தோட்டம் துறவெல்லாம் என்ன பண்றது, எனக்கு என்னாவது ஆச்சுன்னா என் பிள்ளைய யார் காப்பாத்துறது அப்படின்னு நல்லாதான் இருப்பாரு. ஆனா பயம் வந்துடும். இந்த பயமெல்லாம் போகணும்னா அதற்கு ஒரே வழி காலபைரவருடைய திருவடியே பிடிக்கணும். இந்த அவிநாசி குளம் ஒன்று இருக்கு, ஏரின்னு குளம், அங்கதான் முதலையை மீட்ட இடம். அங்க ஒரு சிவனடியா ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணாரா. அந்த பூஜை பண்ணும்போது என்னாச்சு, தன்னை அறியாமல் கை நழுவி அந்த லிங்கமானது அந்த குளத்துல உள்ள விழுந்துருச்சு. சிவ பூஜை பண்ண சிவலிங்கம் விழுந்ததுன்னா என்ன பண்றதுன்னு இவர் அழுதுகிட்டே போய் தேடுறாரு. சிவலிங்கம் கிடைக்கவே இல்லை. எந்த லிங்கத்தை அவிநாசி குளத்துல விட்டாரோ காசி கங்கையில ஒரு மீன் அந்த லிங்கத்தை வாயிலே சுமந்து வந்து கொடுத்ததாம். காளி மண்டபோட போட்டுக்கொண்டு மயானத்தை ஆடிக்கொண்டிருந்தாராம். எவ்வளவு பெரிய பெண்கள்ல மோசமா இருந்தாலும் ஒரு குழந்தைய பார்த்தா ஒரு நிமிஷமாவது இறக்க வரும். பேயா இருந்தாலும் பிள்ளைக்கு இறங்குவாங்க. அப்போ இந்த குழந்தைய பார்த்த உடனே அந்த காளிக்கு ஒரு நிமிஷம் கோபம் அடங்கிச்சு. இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சது. வாடா ராஜான்னு மார்போடு அணைத்தாளா. அவன் மார்பிலே இருந்து அந்த குழந்தை பால் குடித்தது. பால் குடித்த உடனேயே காளிக்கு கோபம் அடங்கியது. நான் உடனே என்னுடைய வீட்டுக்கு போறேன்னு சொல்லி காளி புறப்பட்டால் அந்த குழந்தை மயானத்திலேயே வளர்ந்தது. அந்த மயான சேத்திர பாலகர் என்கிற அந்த மயானத்தை காவல் புரிந்தது. அதனால் அதற்கு கால பைரவன் என்று பெயர்.
SR Tamilan, ஆன்மீகத்தின் சின்னம், தெய்வ நம்பிக்கையின் வண்ணம், S R Tamilan.
S R Tamilan subscribe செய்யுங்கள்.
உங்களுக்கெல்லாம் புரியும் வண்ணம் கால பைரவருடைய மிக அற்புதமான இந்த வழிபாடு புண்ணியம் செய்தால் தான் கிடைக்கும். நம்முடைய சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள், வேதங்கள், ஆகமங்கள் முழங்க சங்கீதத்தோடு இந்த பூஜைகளை எல்லாம் மிக சிரத்தையாக மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அறவொலி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒலி விண்ணெல்லாம் வந்து அதிர்ந்த சிற்பை என்று சொன்னார் சுந்தரமூர்த்தி சுவாமி. ஒரு காலத்துல கொங்கு நாடு அப்படின்னு சொன்னா சுந்தரர் காலத்துல முருகன் பூண்டில சொல்றார், கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆரழைக்கும் இடம் அப்படின்னு இந்த கொங்கு நாட்டை பத்தி ரொம்ப கவலையா சொல்றார் சுந்தரர். அதனால இங்க வந்து உட்கார்ந்து பேசினா புண்ணியம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு குறை இருக்கும். இந்த நாட்டு பிரதமருக்கே ஒரு குறை இருக்கும், முதலமைச்சருக்கும் ஒரு குறை இருக்கும். அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு ஒரு கவலை. கவலைப்படாத மனிதர்கள் யாராவது உண்டானா கிடையவே கிடையாது. பெரிய கோடீஸ்வரன், நூறு ஏக்கர் இருக்கு, பெரிய அமெரிக்காவில் இருக்கிறான், ஆப்பிரிக்காவில் இருக்கிறான்னு சொல்றோம். ஆனா மனசுல கவலை இருக்கு, என் புள்ள நல்லா இருக்கணும், பேரை நல்லா இருக்கணும். பயம் மூன்று விதமானது. முடிஞ்சு போனதை பத்தி நினைச்சு பயப்படுறது, இப்ப என்ன நடக்க போகுதோ, மத்தியானம் சாப்பாடு கிடைக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சு பயப்படுறது, அடுத்த மாசம் நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சு பயப்படுறது. இது மூன்று காலமும் நம்முடைய பயம் நம்முடைய மனிதனை, நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். உங்க வாழ்க்கையில பயம் வரக்கூடாது, சோர்வு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த காலபைரவருடைய அஷ்டமி என்ற இந்த புண்ணிய நாளில் இந்த வழிபாட்டை நம்முடைய அடிகளார் அவர்கள் நீங்கள் எல்லாரும் பயன்பட வேண்டும் என்பதற்காக இந்த பூஜையை இவ்வளவு பிரம்மாண்டமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப எல்லாருக்கும் ஒரு குறை, கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, கடன் தொல்லை, உடம்புல வியாதி, மனசுல நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு பயம். எல்லா பயத்தை விட மரண பயம் மிக மிக முக்கியமானது. ஏதாவது நமக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா இந்த தோட்டம் துறவெல்லாம் என்ன பண்றது, எனக்கு என்னாவது ஆச்சுன்னா என் பிள்ளைய யார் காப்பாத்துறது அப்படின்னு நல்லாதான் இருப்பாரு. ஆனா பயம் வந்துடும். இந்த பயமெல்லாம் போகணும்னா அதற்கு ஒரே வழி காலபைரவருடைய திருவடியே பிடிக்கணும். கால பைரவம் அப்படின்னு சொன்னாலே பயத்தை நீக்குபவன் கால பைரவன். ஆகையினாலே இங்க வந்து அமர்ந்திருக்கிற அடியார்கள், அன்பர்கள், தயவு செய்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் அமைதியா இருக்கணும். ஒரு சினிமா தியேட்டருக்கு போனா எல்லாரும் உட்கார்ந்து அமைதியா கேட்கிறோம். ஆனா கோயில்ல போனாதான் உலகத்துல இருக்கிற எல்லா நியாயங்களையும் ஊர் நியாயம் உலக நியாயம் முழுக்க கோயில தான் பேசும். அப்போ நீங்க சொல்ற பேச்சு, இப்ப சிவாச்சாரியர்கள் பத்து பேர் மந்திரம் சொல்றாங்க, பேசுறவங்க நூறு பேர் பேசுறாங்க. இப்போ அவங்க நீங்க சொல்ற அந்த பேச்சும் அந்த யாகத்துல போய் சேரும், அவர்கள் சொல்லுகிற அந்த மந்திரமும் போய் யாகத்துல போய் சேரும். அப்ப எதுக்கு வலிமையானது? பத்து பேர் சொல்ற மந்திரம் பெருசா, நூறு பேர் பேசுறதுன்னு சொன்னா வலிமை எங்க இருக்கோ அங்கதான். நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் அவர்கள் என்ன பூஜை செய்கிறார்கள், உங்களுக்காக என்ன செய்கிறார்கள், என்ன பரிகாரம் செய்கிறார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது.
ஆண்டிற்கு ஒரு முறை இந்த பாக்கியம் கிடைக்காது. ஆண்டிற்கு ஒரு முறை இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விழாவை நம்முடைய அடிகளார் அவர்கள் உங்களுக்காக இந்த விழாவை செய்து வருகிறார்கள். அப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த முருகன் பூண்டிக்கு வர்றார். அங்க வரும்போது வேடர்கள்லாம் அவரை பறிச்சு அவர் கழுத்துல போட்டிருந்த நகையெல்லாம் ஏ எடுப்பா அப்படின்னு சொல்றாங்க. சுந்தரர் என்ன பண்றார், நேரா போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் தரல. அவருக்கு தெரிஞ்ச ஒரே அதிகாரி சிவபெருமான் தான். அவர்கிட்ட போய், அப்பா நான் திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு அஞ்சைக்களம் கேரளா போலான்னு இருந்தேன். போற வழியில இந்த வேடர்கள்லாம் என் கழுத்துல உடம்புல இருக்கிற இந்த நகைகள் எல்லாம் சேரமான் பெருமான் கொடுத்த அந்த நகைகள் எல்லாம் இவர்கள் புடுங்கிட்டாங்களே, நான் என்ன பண்றதுன்னு சுவாமி வருத்தப்படல, அழவில்லை. நேர சுவாமியிட போய் ஒரு பாட்டு பாடுறார். கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் பிரபலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆறலை கும்மீடம் முடுகு நாரிய வடுகருவாள் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்து கிங்கிருந்தீர் எம்பிரானீரே. என் நகையை காப்பாத்தாம என் பொருளை காப்பாத்தாம நீ எதுக்கு இங்க இருந்த அப்படின்னு சிவனை பார்த்து கோபத்தோட சொல்றார். எதுக்கு இங்க இருக்கிற? எனக்கு பாதுகாப்பு தராம நீ இங்க எதுக்கு இருக்கிற? எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பிரானீரே என்று கேட்டார். சுவாமி பார்த்தார், வேடனா வந்தவெல்லாம் சிவகணத்தவர் தான்பா சுந்தரா, கோச்சிக்காதேன்னு சொல்லி, நீ எப்போதுமே என் கையால தான் பணம் வாங்குவ, இன்னைக்கு புதுசா ஒரு ஆள் பொழைச்சுட்டா உன் நண்பன் சேரமான் பெருமான்னு அவன் கையில போய் வாங்குறியேன்னு தன் கையினாலேயே அந்த பணத்தை செல்வத்தை மீட்டு கொடுத்த இடம் முருகன் பூண்டி. இப்ப சுந்தரர் மீண்டும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வர்றார். சுந்தரர் மீண்டும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வருகிறார். அப்ப வரும்போது அவிநாசி வந்து பதிகம் பாடுறார். அவிநாசியில அங்கதான் முதலை உண்ட பிள்ளையை மீட்டு எழுப்பிய இடம் அவிநாசி. காசிக்கு வீசம் அவிநாசி. அது எப்படியா காசிக்கு வீசம் அவிநாசி அப்படின்னா, இந்த அவிநாசி குளம் ஒன்று இருக்கு, ஏரின்னு குளம், அங்கதான் முதலையை மீட்ட இடம். அங்க ஒரு சிவனடியா ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணாராம். அந்த பூஜை பண்ணும்போது என்னாச்சு, தன்னை அறியாமல் கை நழுவி அந்த லிங்கமானது அந்த குளத்துல உள்ள விழுந்துருச்சு.
சிவபூஜை பண்ண சிவலிங்கம் விழுந்ததுன்னா என்ன பண்றதுன்னு இவர் அழுதுகிட்டே போய் தேடுறாரு. சிவலிங்கம் கிடைக்கவே இல்லை. சரி, இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னா காசிக்கு போய் நீராடினா இந்த பரிகாரம், சிவலிங்கம் காணா போன பரிகாரம் கிடைக்கும்னு நேரா காசிக்கு போய் இந்த சிவனடியார் போய் முருகனார் பாருங்க. ஒரு மீன் எந்த லிங்கத்தை அவிநாசி குளத்துல விட்டாரோ காசி கங்கையில ஒரு மீன் அந்த லிங்கத்தை வாயிலே சுமந்து வந்து கொடுத்ததாம். அதனாலதான் இந்த அவிநாசிக்கு பேரு காசிக்கு வீசம் அவிநாசின்னு பேரு. காசியில என்ன சிறப்புன்னா விஸ்வநாதரை விட காசிக்கு சிறப்பு கால பைரவர். காசிக்கு போறவங்க கால பைரவரை பார்க்கலன்னா காசிக்கு போன புண்ணியமே கிடைக்காது. மயான சாம்பல்ல அபிஷேகம் பண்ணக்கூடிய சுவாமி மூணே மூணு சுவாமி. ஒன்று உஜ்ஜயினி மகாலேஸ்வரர், ஒன்று காசி விஸ்வநாதர், மற்றொன்று கால பைரவர். இப்ப கால பைரவருக்கு அது மட்டுமல்ல வேற என்னமோ கொடுக்குறான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு புனலை வச்சு எல்லா மது வர்க்கங்கள் எல்லாம் எடுத்த மதுனா சாராயம் அதெல்லாம் கால பைரவரே குடிக்கிறாருன்னு சொல்லி சில பேர்லாம் குடிக்க ஆரம்பிச்சுட்டான். ஆனா நம்முடைய லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு மந்திரம் வரும், மாம்சப்பிரியாயை நமஹ அப்படின்னு. இப்ப மாம்சம்னா என்னன்னா தெரியும், மாமிசம்னா அசைவம். இப்ப கால பைரவரை சொல்லும் போது, அம்பிகையை சொல்லும் போது மாமிச பிரியாயை நமஹான்னு சொல்லுதே, அப்ப சுவாமி மாமிசம் சாப்பிடுவாரா அப்படின்னு ஒரு வேதம் வருது. அதனாலதான் என்ன பண்றோம், மெதுவடை அந்த மாலை போடுவாங்க. சில பேர் என்னடா காலபைரவருக்கெல்லாம் மெதுவடை மாலை போடுறாங்க, ஆஞ்சநேயருக்கு மாலை போடுறாங்களே. ராகு கேது தோஷம் வராம இருக்கணும்னா அந்த மெதுவடைங்கிற உளுந்து வடைய, இப்ப நீங்க வடக்கெல்லாம் போனீங்கன்னா ஜாங்கிரின்னு கொடுப்பான். ஜாங்கிரி எதுல செய்யறது தெரியுமா? எதுல செய்யறது? மெதுவடை எதுல செய்யறது? ராகு பகவானுக்கு எது பிரீத்தியான தானியம்னா உளுந்து. பாருங்க, ராகு கேதுனுடைய துன்பம் வராம இருக்கிறதுக்காக, சர்ப்பதோஷம் வராமல் இருப்பதற்காக அந்த உளுந்துல வடை செய்து காலபைரவருக்கு மாமிசமாக இருக்கக்கூடிய வடிவிலே தயிர் சாதமும் அந்த மெதுவடையும் தான் காலபைரவருக்கு. நாங்க எல்லா கோயிலையும் போனா தெரியும், மெதுவடை மாலை போடுவாங்க. இதெல்லாம் ஒரு தாத்பரியம். நம்ம நினைக்கிறோம் ஏதோ மெதுவடையை போடுறான், நாளைக்கு ஜாங்கிரி மாலை போடலாமான்னு நினைக்கக்கூடாது. இந்த பூசணிக்காய் விளக்கு நிறைய பேருக்கு ஏன் போடுறோம்னே தெரியல. இழுத்து விடுக்கார எப்படியாவது ஒழியணும் சாமி. என் காட்டுல ரெண்டு அடியை எடுத்து விட்டான், அவன் மழை தண்ணி என் வீட்டுல வந்து ஒழுகுது, அவன் ஒழியணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. கூஷ்மாண்டன் ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் பெருமானிடத்தை விண்ணப்பம் செய்தான், நான் எங்க போனாலும் உனக்கு முன்னாடி வந்து நிக்கணும், நான் எல்லாருடைய தோஷங்களையும் நீக்கணும்னு அவன் வரம் பெற்றானா. கூஷ்மாண்டன், நம்முடைய வெள்ளை பூசணிக்காவுக்கு பேரு கூஷ்மாண்டம்னு பேரு சமஸ்கிருதத்துல.
காசியெல்லாம் போனீங்கன்னா ஒரு அல்வா கொடுப்பான், கரியங்காய் அல்வா, வெள்ளை பூசணிக்காய் அல்வான்னு கல்கண்டு மாதிரியே இருக்கும். அது பேர் குஷ்மாண்ட அல்வான்னு பேரு. அதனாலதான் ஒரு சொல்லுவாங்க, ஒரு ஆட்டை பலி கொடுத்தா என்னமோ ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை பலி கொடுக்கணும். ஒரு ஆட்டை பலி கொடுத்தா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது எலுமிச்சம்பழத்துல சரியாயிடுமா. ஒரு பன்றியை பலி கொடுக்குறாங்களே, அதுக்கு ஒரு ஊமத்தங்காயை ரெண்டா வெட்டி போட்டா அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடும். ஆனால் ஒரு பூசணிக்காயை பலியிட்டால் ஆயிரம் சிரசுகளுக்கு சமமானது ஒரு பூசணிக்காய், ஒரு கூஷ்மாண்டம்னு நம்முடைய புராணம் சொல்லுது. அதனாலதான் எல்லா ஊர்லையும் திருஷ்டி கழிப்பதற்காக, திருஷ்டினா பார்வை, அந்த பார்வையானது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பார்வை இருக்காது. இப்ப இங்க இருக்கிறவங்க ஆயிரம் பேர்ல எல்லாரும் ஒரே மாதிரியா பார்ப்பாங்க. சரி, ஒரே மாதிரி ஒரே நேரத்துல பார்க்க முடியுமா? நான் காலையில இருந்து ஆறு மணில இருந்து இப்ப வரைக்கும் ஒரே மாதிரி தான் பார்க்கறேன்னு யாராவது சொல்ல முடியுமா? கடவுளை பார்க்கும்போது அப்பா இறைவா ஈசனே அப்படிங்கிறோம். அடுத்த நிமிஷம் யாராவது வந்தா பாத்தியா சாப்பாடுக்கே சோத்துக்கே வழி இல்லாதவன் பாத்தியா நகையை பாத்தியா, நகை விற்கிற விலைக்கு எப்படி ஒரு ஐம்பது பவுன் தேரும். இப்போ இந்த கண்கள் இறைவனை பார்த்து சிவனே என்று சொன்ன பார்வை அடுத்த நிமிஷம் பொறாமைப்படுகிறது, கோவப்படுகிறது. நமக்கு பிடிக்காதவ யாராவது வந்துட்டா உடனே கோபமா மாறிடுது, பிடிச்சவங்க வந்தா அப்படியே கூலிங் ஆயிடுது. பாருங்க, இந்த மனமும் இந்த கண்ணும் எவ்வளவு மோசமானது. அதைத்தான் மாணிக்க வாசகர் சொன்னார், கண்கள் இரண்டும் அவன் கடல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையாதம் வாழ்வியன் வாழ்வு கடைப்படும் ஆகாதே என்று சொன்னார். அது சொன்னார், மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே, மாலரியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. என்னையா ஆகாது ஆகாதுன்னு மாணிக்க வாசகர் இப்படி பாடுறாரு அப்படின்னார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ திருவாசகம் படிக்கவில்லை என்று சொன்னால், சிவனை வழிபடவில்லை என்று சொன்னால், நீ சிவபெருமானை வழிபட்டு உனக்கு எந்த காரியமும் ஆகாது, உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைய முடியாது. சிவனை வழிபடாத எந்த காரியமும் சரிப்பட்டு வராது. அதனாலதான் எந்த எந்த யாகம் செய்தாலும் முதல்ல குருநாதராகிய சிவபெருமானை வழிபடாம அவனுக்குரிய அபிவாகம் தராம அந்த வேள்வியானது நிகழ்த்தப்படுவது கிடையாது. தட்சன் வேள்வி அதனால் அழிந்தது. திருவுந்தியார் மிக சொல்லுகிறார், தக்கனார் தக்கனார் அன்றே தலையிழந்தார், தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர. இந்த உந்தி பர பதிகம் முழுக்க சிவனை மறந்ததால் வந்த விளைவு. இப்ப கால பைரவர் யாருன்னு யாருக்கா தெரியுமா? கால பைரவர்னா யாரு? கால பைரவர்னா யாரு சொல்லுங்க யாராவது ஒருத்தர். கால பைரவர்னா யாரு?
சொல்லுங்க, தெரியுமா சொல்லுங்க, பயப்படாதீங்க. கால பைரவர்னா யாரு? உட்கார்ந்து இருக்கிறோம், சாமி இருக்காரு. கால பைரவர்னா யாரு? சிவனுடைய பிள்ளை. சுவாமிக்கு அஞ்சு பிள்ளை உண்டு. ஒன்னு பிள்ளையார், ஒன்னு முருகர், மற்றொன்று சாஸ்தா என்கிற ஐயப்பன், வீரபத்திரர் என்கிற வீரபத்திரர், கால பைரவர். மயானத்துல காளி இந்த உலகத்தையே அழிப்பதற்காக தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தாலாம். சுவாமி பார்த்தார், தன் ஜடாமுடியில இருந்து ஒரு மலரை எடுத்து தன்னுடைய ஆன்மாவிலே வைத்து, என்னுடைய உலகத்தையே காலத்தை கணிப்பவனே பைரவன் அழகன் அர்த்தம். பைரவா அப்படின்னா அழகான அர்த்தம், அழகுடையவன் அர்த்தம். பைரவா பைரவ். அந்த மலரை எடுத்து ஒரு குழந்தையை உருவாக்குறாராம். அந்த குழந்தை ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தையா தவழ்ற குழந்தையா வந்துதான் காளி மண்டவோட போட்டுக்கொண்டு மயானத்தை ஆடிக்கொண்டிருந்தாராம். இந்த குழந்தைய எவ்வளவு பெரிய ராட்சசியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பெண்கள்ல மோசமா இருந்தாலும், ஒரு குழந்தைய பார்த்தா ஒரு நிமிஷமாவது இறக்க வரும். பேயா இருந்தாலும் பிள்ளைக்கு இறங்குவாங்க. அதனாலதான் பேச்சி சரச்சின்னு அம்பாளுக்கு பேரு. அப்போ இந்த குழந்தைய பார்த்த உடனே அந்த காளிக்கு ஒரு நிமிஷம் கோபம் அடங்கிச்சு. இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சது. வாடா ராஜான்னு மார்போடு அணைத்தாளா, அவன் மார்பிலே இருந்து அந்த குழந்தை பால் குடித்தது. பால் குடித்த உடனேயே காளிக்கு கோபம் அடங்கியது. நான் உடனே என்னுடைய வீட்டுக்கு போறேன்னு சொல்லி காளி புறப்பட்டால் அந்த குழந்தை மயானத்திலேயே வளர்ந்தது. அந்த மயான சேத்திர பாலகர் என்கிற அந்த மயானத்தை காவல் புரிந்தது. அதனால் அதற்கு கால பைரவன் என்று பெயர் பெற்றார். இந்த உலகத்தை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வாழ்க்கையை, காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரே கடவுள் கால பைரவன். அதனால கால பைரவன் யாருன்னா ஏதோ எதிரிகளை கொல்லக்கூடிய தெய்வம் கிடையாது. நமக்கு பாதுகாப்பான தெய்வம், நம்முடைய வாழ்க்கையில துன்பங்களை அழிக்க வல்ல தெய்வம் கால பைரவன். யமனுடைய பாசக்கயிறும் கையிலே சூலாயுதமும் டமருகமும் பிரம்மனுடைய கபாலத்தையும் மண்டை ஓடு மாலைகளையும் அணிந்து நிர்வாண கோலத்தில் இருக்கிற ரெண்டே சுவாமி, ஒரு பிச்சாண்டேஸ்வரர், மற்றொரு யாருன்னா இப்ப நம்ம யாராவது அப்படி இருப்போமா? யாராவது குளிக்கும் போது எல்லாம் லாக் ஆயிடுச்சான்னு பாக்குறோம். ஆனா சுவாமி குளிக்கும் போது எல்லாரும் பார்க்கிறோம். நம்ம சாப்பிடும் போது எல்லாரும் பார்க்கிறோம். அன்னபூர்ணாவிலேயோ ஆனந்தாவிலேயோ போய் சாப்பிட்டோம்னா அடுத்தவன் டேபிள பார்த்துக்கிட்டே சாப்பிடுறோம். அவர் என்ன சாப்பிடுறாரு? ரவா தோசையா, மசால் தோசையா, எனக்கு ஒன்று ஆர்டர் போடுங்க. ஏன்னா இவருக்கு வர வரைக்கும் எச்சம் பண்ணுவான். அவருக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டாரு. இவரு இந்த சர்வர் வர வரைக்கும் அடுத்தவன் டேபிள பார்த்துக்கிட்டே. ஆனா சாப்பிடும் போது என்ன பண்றோம்? எல்லாரும் பார்க்கிற மாதிரி சாப்பிடுறோம். குளிக்கும் போது தனிமையா குளிக்கிறோம். சாமி பாருங்க, சாமி நைவேத்தியம் பண்ணும் போது யாரும் பார்க்க மாட்டாங்க, திரையை போட்டு சாப்பாடு போடுவாங்க. இப்ப அதனாலதான் நம்முடைய சன்னியாசிகள் மடாதிபதிகள் எல்லாம் பார்க்கும்போது நீராடுவதை எல்லாரும் பார்க்கலாம், சன்னியாசிகள் சாப்பிடுறதை யாரும் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது.
அதனாலதான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சுவாமி நிர்மலம் அல்லாமல் அவனுக்கு எந்த விதமான கூச்சமும் கிடையாது, ஆணவம் கிடையாது. அவனுக்கு நிர்மலமான மூர்த்தி. அதனால அவன் நிர்வாணமாக இருக்கிறான், நிர்வஸ்திரமாக இருக்கிறான். நம்ம எல்லாரும் கிண்டல் பண்ணுவோம், என்ன சாமி இப்படி நிர்வஸ்திரமா நிர்வாணமா இருக்கிறாரு என்ன? அவர் கோலமே அதுதான். ஏன்னா எவன் ஒருவன் ஆசைப்படவில்லையோ அவன்தான் துன்பத்தை அழிக்க முடியும், அவன்தான் துன்பத்தை நீக்க முடியும். நான் எதுக்கு சொல்ல வர்றேன், காசிக்கு நிகரான தலம். காசிக்கு போனா காலபைரவருக்கு என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் நம்முடைய நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. கால பைரவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, காசியில சென்றால் எந்த புண்ணியம் கிடைக்குமோ, காசியில சென்று காலபைரவரை வழிபட்டால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ, இந்த நாதே கவுண்டம்புதூர்ல இருக்கிற நம்முடைய கொங்கு காசி என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணிய தலத்திலே யாரெல்லாம் இந்த மண்ணை மிதித்து அஷ்ட பைரவர்களை தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அஷ்ட லட்சுமியும் அஷ்ட ஐஸ்வர்யமும் வந்து சேரும்.